வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கடலில் உள்ள ஆச்சரியமான கடல் கன்னியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கடலில் அதிகமான ஆழம் இருப்பது போல் அதில் அதிகமான ரகசியங்களும் நிறையவே இருக்கிறது. கடலில் பல வகையான மீன்களும் அதிசயமான உருவங்களும் அதிசயமான உயிரினங்களும் இருப்பதாக தெரியப்படுத்துகிறார்கள். கடலுக்கு அடியில் அதிகமான உயிரினங்கள் விதவிதமான மீன்களும் இருப்பதாக கூறுகிறார்கள். கடலுக்கு அடியில் எரிமலைகளும் ஆறுகளும் தீவுகளும் இருப்பதாக தெரியப்படுத்துகிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் கடல் கன்னியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இலங்கை கடல் கரையோரம் உண்மையான கடல் கன்னி கரை ஒதுங்கி இருப்பதாக ஒரு சமூக வீடியோவின்று வெளியாகியிருந்தது. அது குறித்து தகவல் உண்மைதானா என்று கண்டறிய தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் அந்த வீடியோ போலியானது என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஒருவர் பேஸ்புக் கணக்கில் உண்மையான கடல் கன்னி இலங்கையில் கடலோரம் ஓரம் ஒதுங்கியுள்ளதாக கூறியிருந்தார்கள். அதை பதிவேற்றமும் செய்திருந்தார்கள். இக்கதை உண்மைதானா என்று குறித்த தகவலை உண்மைத்தன்மையினை கண்டறிய நிமித்தமாக எமது குழுவினர்கள் கடற்கரை குழுவினர்கள் ஆய்வு மேற்கொண்டார்கள். குறித்த வீடியோவினை நாம் இறுதி வரை பார்க்கும் பொழுது அது ஒரு யூடியூப் சேனல் அலைவரிசை என்பதை ஒத்துக்கொண்டார்கள். நாம் குறித்த யூடியூப் சேனல் அவ்வளவு செய்தது போல நேர்த்தியாகவும் உண்மையான கடல் கன்னியை போன்றும் அந்த வீடியோ பதிவிறக்கம் செய்யப்பட்டிருந்தது. அதாவது அந்த வீடியோ அவ்வீடியோவின் பதிவில் உலக பெருங்கடல்கள் நாளாகிய ஒரு நாள் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாக்கும் எண்ணத்தில் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக அந்த வீடியோ பதிவிறக்கம் செய்யப்பட்டதாக தெரிவித்தார்கள். இதை உண்மையான கடல் கன்னி என சிலர் இணையதளத்தில் கருத்துக்கள் பகிரத் தொடங்கினார்கள். மக்கள் விழிப்புணர்வுக்காக, அதாவது கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படி செய்ததாக தெரிவித்தார்கள். கடல் எப்பொழுதும் ஆச்சரியம் நிறைந்த ஒன்றாகத்தான் இருக்கும். அதற்குள் ஒளிந்திருக்கும் ரகசியங்களை கண்டுபிடிக்க மனிதனுக்கு இந்த ஒரு யுகமே போதாது. கடலில் பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் இருக்கின்றன. மீன், திமிங்கிலம் என நாம் அடையாளம் கண்டு கொண்ட உயிரினங்கள் வெகு சிலதான்.
நமக்கு தெரியாத பல ஆயிரக்கணக்கில் உயிரினங்கள் கடலுக்குள் இருக்கின்றன. அதிலும் ஆழ்கடலுக்குள் ஒளிந்திருக்கும் அதிசயங்கள் அதிகமான ஏராளம் என்றே நாம் தெரிவிக்க வேண்டும். அதேபோல் கடலை பற்றி கற்பனையும் கதையும் ஏராளமாக இருக்கிறது. அதில் ஒன்றுதான் கடல் கன்னி. கடல் கன்னி இருக்கிறார்கள் என்று ஒரு சில மனிதர்கள் கூறினாலும் அதை நேரில் பார்த்ததாக இதுவரை யாரும் தெரிவிக்கவில்லை. ஆனால் கடல் கன்னியை மையப்படுத்தி உலக பல நாடுகளிலும் கதைகளிலும் ஏராளமாக உள்ளன என்றே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நாம் இந்த பதிவில் கடல் கன்னியை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.